அனைவருக்கும் DurgaDeviSaranam சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு ரொம்பவும் சுவாரஸ்யமான ஒரு பதிவுங்க. ஏன்னா காக்கைக்கு தினமும் உணவு வைத்தால் என்ன நடக்கும்? முதல்ல காக்கா யாரு, அந்த காக்காவோட வாழ்நாள் எப்படி இருக்குது, இந்த காக்கையானது எப்படி வாழ்றது, அதற்கும் மனிதனுக்கும் என்ன தொடர்பு அப்படிங்கிறத பத்தி இந்த பதிவுல தெளிவாக பார்க்கலாம். பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி DurgaDeviSaranam சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் பக்கத்தில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷனை பிரஸ் பண்ணுங்க. அப்பதான் நம்ம பதிவுல வரும் தகவல்கள் உங்களுக்கு தினந்தோறும் நோட்டிபிகேஷன்ல வருங்க. நீங்களும் அதை பார்த்து பயன்பெறலாம். வாங்க இப்ப பதிவை பார்க்கலாம். பொதுவாக நம்ம எல்லோருடைய வீட்டிலேயுமே நம்முடன் வாழ்ந்து மறைந்த பெரியவங்களுக்கு படையல் போட்டு சாமி கும்பிட்டுட்டு அதை ஏன் நம்ம காக்கைக்கு கொண்டு வைக்கிறோம்? அதை நாய்க்கு வைக்கலாம், குருவிக்கு வைக்கலாம், கிளிக்கு வைக்கலாம், இது போன்ற மற்ற உயிரினத்துக்கு வைக்கலாமே. நம்ம அதையெல்லாம் செய்யாம காக்கைக்கு ஏன் வைக்கிறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஏன்னா நம்ம முன்னோர்களே நம்மளை காக்காக்கு சாப்பாடு வைக்கிற பழக்கத்தை கொண்டு வந்திருக்காங்க இல்லையா? அதனால நம்ம அந்த பழக்கத்தை நம்ம கடைபிடிச்சிட்டு வர்றோம். ஒரு சிலர் காக்காக்கு சாப்பாடு வைப்பாங்க, ஆனா அது சாப்பாடை எடுக்கவே எடுக்காது. நிறைய பேர் இதை பற்றி நம்ம பதிவுல கமெண்ட்ல கேட்குறாங்க, நாங்க வைக்கிற சாப்பாட்டை ஏன் காக்கா எடுக்க மாட்டேங்குது அப்படின்லாம். நாங்க எங்க வீட்டுல எங்க அப்பாவுக்கு சாமி கும்பிட்டுட்டு அதை எடுத்துட்டு போய் காக்காக்கு வச்சோம், ஆனா அந்த காக்கா எடுக்கலையே அப்படின்னு நிறைய அன்பர்கள் கேட்குறாங்க. அதுக்கு எல்லாமே சேர்த்து தான் இந்த பதிவுல நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்றேன் அன்பர்களே. முதல்ல இந்த பதிவுல காக்கையோட வாழ்நாள் பற்றி நாம தெரிஞ்சுக்கலாம். காக்கை 300 வருடம் வாழக்கூடிய ஒரு சக்தி உள்ள ஒரு பறவைங்க. சிலர் கேட்கலாம், இது என்ன காக்காவுக்கு வாழ்நாள் காலம் இத்தனை வருடமா அப்படின்னு கூட கேட்கலாம். சிலர் கூட சொல்லுவாங்க, நான் கூகுள்ல போய் சர்ச் பண்ணி பார்த்தேன், அப்படி கொடுக்கல அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா காக்கையை கூண்டில் வைத்து வளர்த்தால் அது எவ்வளவு நாள் வளரும் அப்படின்னு கூகுள்ல அப்படி எல்லாமே கொடுத்திருக்காங்க. ஆல்ரெடி நான் இதெல்லாமே சர்ச் பண்ணி பார்த்துட்டேங்க. பொதுவாக காக்கா என்னும் பறவை 300 வருடம் வாழக்கூடியது. இப்ப நீங்க இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க எல்லோருமே நீங்க கவனிச்சு பாருங்க. ஒரு ஆலமரத்துக்கு அடியிலையோ இல்ல ஆலமரத்திலேயோ ஒரு 1000 காக்கா இருக்கும். இது ஒரு எண்ணிக்கையாக கூட நான் சொல்ல வரலங்க. இப்படி காக்கைகள் கூட்டமாக அந்த ஆலமரத்துல இருக்குதே, என்னைக்காவது அந்த ஆலமரத்துக்கு அடியில ஒரு காக்கா செத்து கிடக்கிறத நீங்க பார்த்திருக்கீங்களா? இந்த காக்கா கரண்ட் கம்பியில நிற்கும் போதுதான் ஏதாவது ஒரு விஷயத்துல காக்கா அடிபட்டு 1-2 காக்கா இறந்திருக்கும். அப்படி இறக்கும்போது இந்த காக்கைகள் எல்லாமே கூட்டமாக போய் வட்டமிட்டு ரொம்ப அழுது கத்தி குரல் கொடுத்து அதை மரணத்துக்கு துக்கம் அனுஷ்டிக்கும் தன்மை உள்ளதுங்க. இப்பெல்லாம் மனிதர்கள் யாராவது இறந்தா கூட தான் வீட்டுல உள்ளவங்களுக்கும் கண்ணீர் வருவதில்லை, பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கும் இல்ல சொந்தக்காரங்களுக்கும் கூட கண்ணீர் வருவதில்லைங்க. வேடிக்கை பார்க்க தான் ஆள் இருக்காங்களே தவிர இப்படியெல்லாம் மனிதர்களுக்கு நாம ஒரு பெரிதளவுல ஒரு விஷயத்த நம்ம சொல்ல போனா காக்கைக்கு அப்படி ஒரு சக்தி உள்ளதுங்க. இப்படி மனுஷங்க இறந்த வீட்டுல போய் நம்ம சொந்தக்காரங்க எல்லாமே போய் உட்கார்ந்தாங்கன்னா பழைய கதைகள், சொந்த கதைகள் ஏதாச்சும் தான் பேசுவாங்க. ஆனா இறந்தவங்க ஒரு பக்கம் ஒரு ஓரமா படுத்துட்டு இருப்பாங்க. அவ்வளவுதான் இந்த மனுஷனுக்கு இந்த மரியாதைங்க. ஆனா இந்த காக்கைகள் இறந்து போச்சு அப்படின்னா என்ன நடக்குது அப்படின்னு நேர்ல நம்மள நிறைய பேர் அதை பார்த்திருக்கோம். சரி, ஒரு காக்கா கூட இயற்கையா செத்து கிடக்கிறத நம்ம பார்க்கவே முடியாதுங்க. அப்படி யாராவது பார்த்திருக்கீங்களா அப்படின்னா, கீழே இருக்கும் கமெண்ட் பாக்ஸில் உங்களோட கருத்துக்களை பதிவிடுங்க. ஆனா எவ்வளவு காக்கைகள் அந்த இடத்துல இருந்தாலும் காக்கா மட்டும் இயற்கையா மரணமடைந்து அந்த இடத்துல கீழே விழுந்து கிடக்காதுங்க. ஒரு காக்கை வந்து தனக்கு இயற்கையாகவே மரணம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டு அப்படின்னா நேரா அண்டர் ஃபாரஸ்டுக்குள்ள, அதாவது அடர்ந்த காட்டுக்குள்ள போய் அங்கேயே போய் தனக்குத்தானே ஒரு மரத்துல கூடு கட்டி அதற்குள்ளேயே ஜீவ சமாதி அடையுங்க. அதுதான் உண்மையான நியதியும் கூட. நீங்க வந்து உண்மையான ஜீவ சமாதி எல்லாமே காக்கா கிட்ட தான் பார்க்க முடியும். இது வந்து நரிக்குறவங்க இருக்காங்க பாத்தீங்களா, அவங்கெல்லாம் அதெல்லாம் பார்த்துருப்பாங்க. ஏன்னா அவங்க தான் இந்த காடுகளில் உள்ள மரங்களில் இருக்கும் பறவைகள் எல்லாம் சுட்டு பொசுக்கிறவங்க. இப்படி காட்டுக்குள்ள அலைகிறவங்களுக்கு தான் தெரியும் அந்த கூட்டுல காக்கை ஜீவ சமாதி கட்டியிருக்கு அப்படின்னு தெரியுங்க. இப்படித்தான் காக்கா வந்துட்டு தனக்கு மரணம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டுனா நேரே மரத்துல போயே தனக்குத்தானே ஒரு கூடு கட்டி அந்த கூட்டுல அமர்ந்து கொண்டு உணவு எடுத்துக்கொள்ளாமல் அப்படியே அது மரணித்து போகும் தன்மையுடையதுங்க. இது வந்து பாருங்க அன்பர்களே, எவ்வளவு பெரிய ஆச்சரியம் என்று பாருங்க. இது வந்து நாம் எல்லோரும் வியக்கத்தக்க ஒரு தகவல் இல்லையா? இந்த தகவல் மாதிரி யாருமே பதிவை போட்டிருக்க மாட்டாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேங்க. இது ஏன் நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, காக்கைக்கு சாப்பாடு வச்சா நமக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிறத முக்கியமான ஒரு தகவலை நம்ம இந்த பதிவுல பார்க்கலாம். இப்ப வந்து 300 வருடம் வாழக்கூடிய காக்கையானது மேலே பறக்கும் போதே நம்மளை ஸ்கேன் பண்ணிடுமாம். அதாவது சாப்பாட்டை வச்சவனுக்கு என்ன கர்மம் இருக்கு, இவங்க யாரு, இவங்க வச்ச சாப்பாட்டை சாப்பிடலாமா வேண்டாமா அப்படின்னு சொல்லி நீங்க வந்து காக்கைக்கு சாப்பாடு வைக்க வைக்க உங்க வாழ்க்கையானது மேலும் மேலும் உயர்வை நோக்கி போயிட்டு இருக்குங்க, அது நிச்சயம். இதுல வந்துட்டு எத்தனை பேர் காக்கைக்கு நீங்க தினமும் சாப்பாடு வைக்கிறீங்களோ அவங்க வாழ்க்கை எல்லாமே உயர்வை நோக்கி போவதை நம்ம கண்ணாலேயே பார்க்கலாங்க. எங்கள் வீட்டிலலாம் இப்போ 5 வருடமா தினமுமே காக்கைக்கு ஒரு அதிகாலை வேளையில 7:30 மணிக்கெல்லாம் கண்டிப்பாக சாப்பாடு வச்சு அதை நாங்க அதிலிருந்து பல பல மடங்கு உயர்வை அடைந்திருக்கும் சகோதர சகோதரிகளே. அதனால வந்து நான் பல பதிவுகள்ல சொல்லியிருக்கேன், காக்கைக்கு தினமுமே எச்சில் படாத சாப்பாட்டை முதல் சாப்பாடாக தினமுமே வச்சு பாருங்க அப்படின்னு ஏற்கனவே நான் பதிவு கொடுத்துள்ளேன். ஸோ காக்கா வந்து அவ்வளவு சீக்கிரத்துல மனிதர்களிடம் வந்து பழகாதுங்க.
அவ்வளவு சீக்கிரம் சாப்பாடை எடுக்கவும் எடுக்காது. அப்படி சாப்பிட ஆரம்பிச்சது அப்படின்னா தினமுமே வந்து பழகிடும். அப்படி நீங்க சாப்பிட ஆரம்பிச்சிட்டு அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையின் உயர்வை நீங்களே கவனிச்சுக்கலாங்க. முதல்ல வந்து 10 காக்கா சாப்பிட்டுட்டு அப்படின்னா அடுத்த நாள் 20 காக்கா கூட வருங்க. இப்படித்தான் காகமானது தினமுமே வர ஆரம்பிச்சிடும். இதுல என்னன்னா காக்கா வந்துட்டு நம்மளோட கர்மாவை பேஸ் பண்ணி தான் அது சாப்பிடுங்க. ஏதாவது இறந்து போனவங்க வீட்டுல கூட சாப்பாடு வைக்கிறாங்க அப்படின்னா காக்கா எங்கதான் நிக்குமோ அப்படின்னு தெரியாது. ஆனா சல்லுன்னு அது வந்து ஓடி வந்து சாப்பாடை எடுக்கும். இதுல இருந்து என்ன நமக்கு தெரியுது அப்படின்னா அந்த இறந்து போன மனிதன் இருக்காங்க அப்படிங்க பாத்தீங்களா, அவங்க வந்து அவனுடைய வாழ்க்கையை நல்லதாக வாழ்ந்திருக்கிறான் அப்படின்னு அர்த்தங்க. அப்ப வந்து காக்காவானது அந்த சாப்பாடை எடுக்கல அப்படின்னா அந்த மனுஷன் வந்து பிறருக்கு அவன் பிரயோஜனமான வாழ்க்கை வாழவில்லை. இன்னொன்று அந்த ஆத்மாவானது அங்கே அழுது கொண்டே அது வந்து சாந்தி அடையாமல் அப்படியே அந்த இடத்துல நின்று அழுது கொண்டே இருக்கும் என்று சொல்லுவாங்கங்க. அந்த காக்காவானது இந்த ரூபத்துல, அதாவது காகமானது சூட்சமாக நமக்கு இதை சொல்லி காட்டும். இன்னொரு விஷயம் பாத்தீங்கன்னா காக்கைக்கு சனீஸ்வரன் அப்படின்னு ஒரு பெயர் இருக்குது இல்லையா? சனியினுடைய வாகனம் காக்கை அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா காகமானது நீதிமான் சனீஸ்வரர் அவருக்கு போய் காக்கைக்கு வாகனமாக வச்சாங்கன்னா இந்த காக்கையானது நீதிமானாக நடந்து கொள்ளுங்க. அப்படி ஒரு தன்மையுடையது, கர்ம காரணனாக நடந்து கொள்ளும் அற்புதம் வாய்ந்த ஒரு சக்தி வாய்ந்த ஒரு பறவைங்க. இந்த காகமானது உங்களோட கர்மா குறைவாக இருந்தால் மட்டும்தான் நீங்க வைக்கிற சாப்பாடை எடுக்காது. ஆனா இன்னொன்று, ஏதாவது உங்களுக்கு பிரச்சனை வரப்போகிறது, நீங்க வந்து ஏதாவது பிரச்சனையில மாட்ட போறீங்க அப்படின்னா கூட அந்த காக்கா வந்து சாப்பிடாதுங்க. ஒருவேளை தினமுமே சாப்பிடக்கூடிய காக்கைகள் வரல அப்படின்னாலும் 100% உங்களுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை வரப்போகுது அப்படிங்கிறத அது சுட்டி காட்டுங்க. அதனால வந்துட்டு நீங்க டெய்லியுமே காக்கைக்கு சாப்பாடு வச்சு பழகிட்டீங்க அப்படின்னா உங்க வாழ்க்கையில நடக்கக்கூடிய கர்மா முழுவதுமே கரையுங்க. அதனால வந்துட்டு காக்கைக்கு தினமுமே உணவு வச்சு பழகிக்கோங்க. அதிலும் சனிக்கிழமை தோறும் வாடிக்கையாக நீங்க சாப்பாட்டில் சிறிது தயிரும் கருப்பு எள்ளும் கலந்து சாப்பாடு வைங்கங்க. இப்படி வச்சிங்க அப்படின்னா உங்களோட குலங்கள் தழைத்து ஓங்க ரொம்பவும் சிறப்பாக இருக்கும். இப்படி காக்கை வந்து தினமும் சாப்பிட்டுச்சு அப்படின்னா ரொம்பவும் ஒரு மகிழ்ச்சிங்க. இப்படி காக்கைக்கு சாப்பாடு வைக்கும்போது நம்மளே தினமுமே பார்க்கலாம். நானும் என்னோட அனுபவத்துல உணர்ந்த விஷயத்தை நான் சொல்கிறேன் அன்பர்களே. நம்ம வைக்கிற சாப்பாட்டை காக்காவானது அது என்ன பண்ணும் அப்படின்னா அதோட அழகால வாயிட்ட அந்த சாப்பாட்டை எடுத்து கொத்திட்டு அது அப்படியே நம்மளை ஒரு பார்வை அப்படியே திரும்பி பார்க்குங்க. அப்படி ஒரு தன்மையுடையது. இப்படி பார்ப்பது அது வந்து நம்மளை ஒரு ஆசீர்வாதம் பண்ற மாதிரிங்க. அதனால வந்துட்டு பறவை இனத்திலே காக்கைகள் மட்டும் தான் ஜீவ சமாதி அடைகிறது என்பதை இந்த பதிவுல நீங்க தெரிந்து கொள்ளலாம். சில நேரங்கள்ல நாய் கூட ரோட்டுகள்ல செத்து கிடப்பதை நீங்க பார்க்கலாம். மற்ற பறவைகள் எல்லாமே செத்து கிடப்பதையுமே நாம பார்க்கலாம். ஆனா காக்கா மட்டும் செத்து கிடப்பதை நம்ம பார்ப்பது ரொம்பவும் ஒரு ரேருங்க. அதனால வந்து இதுவரைக்கும் யாராவது காக்கை இயற்கை